வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு ரெண்டு கதை, துறவி கதைகளை உங்களோட நான் சொல்ல போகிறோம். அது என்னன்னாலும் நம்மோட அது சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமாக தான் இருக்கும். மக்களுடைய பார்வையில், அதாவது அடுத்தவர்களுடைய பார்வையில் நாம் என்னவா இருக்கிறோம் அப்படின்றத வந்து நாம் இங்கே கொஞ்சம் சிந்தனையோடு பேச போகிறோம். அதாவது ஒவ்வொருடைய குணாதிசயம் என்னவோ அந்த குணாதிசயம்தான் அவ எதிரில் இருக்கவர்களுக்கும் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையான மனிதர்கள் தான் நம்மளை பற்றி சுற்றிலுமே இருக்கிறாங்க. அதனால் வந்து எப்போவுமே வந்து நம்முடைய மனதை நம்ம வந்து ஒரு நல்ல வழியில், நேர் வழியில் நம்ம கொண்டு சென்றாலும் கூட அடுத்தவர்கள் எந்த விதமான மனநிலையில் இருக்கிறார்களோ அந்த மனநிலையில் தான் நம்ம மீது திணிச்சிருவாங்க. அதை இதை வந்து அழகான ஒரு ரெண்டு கதைகள் வந்து சொல்லுது. அந்த கதைகளை நான் இப்போது சொல்கிறேன் உங்களுக்கு. வாங்க கதைக்குள்ளே போகலாம். முதல் கதை என்னென்னா, ஒரு துறவி வந்து ரொம்ப பக்தி, ஒரு கடவுள் சுவாமி கோவில் எங்கே பார்த்தாலும் அப்படியே கன்னத்தில் போட்டுக்கிட்டு அப்படியே அந்த இடத்துல உட்காந்துருவார், முடிஞ்சால் அப்படியே படுத்துருவார். அந்த மாதிரியான ஒரு துறவி என்ன பண்ணிகிட்ருக்காராம், போயிட்டே இருக்காராம். அங்கே போய்கிட்டே இருக்கும்போது அங்கே ஒரு கோவில், நல்ல கோபுரம், கோவில் கோபுரத்தை பார்த்த உடனே அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு அப்படியே கன்னத்தில் போட்டுக்கிட்டு அப்படியே கையை கூப்பி குப்புற படுத்துக்கிட்டாராம். படுத்துக்கிட்டு அப்படியே தியானத்தில் போயிட்டாராம், கண்ணு விழிக்கலையாம். அந்த மாதிரி அவர் அப்படியே தியானம் பண்ணிக்கிட்டு அப்படியே படுத்துட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் இந்த துறவி இப்படி நினச்ச மா மாத்திரத்தில் இப்படி படுத்துக்கிடுவார், இந்த மாதிரி தியானம் பண்ணுவார் அப்படின்றதெல்லாம் தெரியாதவங்க நிறைய பேர் அவரை கடந்து போயிட்டுருக்காங்க. அப்போது அந்த வழியில் ஒரு திருடன் வரான். அவன் வந்து பார்த்துட்டு உத்து பார்க்குறான் அந்த துறவியை. என்ன இவர் இப்படி குப்புறப்படுத்திட்டு இருக்கான் இந்த ஆள், என்னாச்சு தெரியலன்னு கொஞ்சம் நல்லா பார்த்துட்டு அந்த திருடன் நினச்சிக்கிட்டானா, ஓ இவனும் நம்மளை போல் ஒரு திருடன் தான், எங்கேயோ திருடிட்டு வந்திருக்கிறான், நல்லா நாலு பேர்கிட்ட நல்லா அடி வாங்கி இங்கே வந்து விழுந்து கிடக்குறான் போல இருக்கு, போட்டோம் போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கும் போயிட்டானான். ரெண்டாவது இப்படி நினச்சிக்கிட்டு போன அந்த திருடனை தொடர்ந்து ஒரு குடிகாரன் அந்த பக்கமாக வரான். அந்த குடிகாரனும் என்ன பண்ணுறான், உத்து உத்து பார்க்குறான். பார்த்து அசைவே இல்லாமல் படுத்துட்டு இருக்கிற அந்த துறவியை பார்த்த உடனே, அப்பாடி இவன் நம்மளை விட நாலு மடங்கு அதிகமாக உள்ளே போட்டிருப்பான் போல இருக்கே, இப்படி படுத்துட்டு இருக்கானே சொரணை இல்லாமல், நல்லா அனுபவிடா, நல்லா சொர்க்கலோகத்தில் அனுபவி அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருடன் போயிட்டே இருக்கானாம் எதுவும் சொல்லாமல். இப்படியே இருக்கும்போது ஒரு கொஞ்ச நேரத்தில் அந்த பக்கமாக ஒரு துறவி வராராம். அந்த துறவிக்காவது இந்த துறவியை பற்றி தெரியுதா? அவர் என்ன பண்ணுறாராம், கொஞ்ச நேரம் உத்து பார்த்துட்டு, சரி கொஞ்சம் அவர் அந்த துறவியோட தவத்தை தான் இவர் கலைச்சிருக்கலாம். ஏன்பா இப்படி நடு ரோட்டில் படுத்திருக்கிற, பார்த்துட்டு போகிறவன்லாம் வந்து உன்னை ஒரு மாதிரி சொல்லிட்டு போகிறானே அப்படின்னு சொல்லி அந்த துறவிக்கு ஒரு அறிவுரை சொல்லி எழுப்பி அவரை வழியில் அவர் அனுப்பிட்டு அவர் போயிருக்கலாம். அந்த துறவி என்ன பண்ணுறாரு, அப்படியே உத்து பார்த்துட்டு அப்படியே அவரும் ஒரு ஞானோதயத்தில், ஓ இவரும் நம்ம மாதிரி ஒரு தவசி போல இருக்குது, ஆழ்நிலை தியானத்தில் இருக்கார், இவரை தொந்தரவே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த நடு தெருலியே விட்டுட்டு அந்த துறவியும் போயிடுறாராம். இப்படி நாம் செய்வது ஒன்று என்றால் நம்மை சுற்றி இருப்பவர்கள் வந்து சொல்வதெல்லாம் என்ன, அவரவர்களுடைய மனநிலைக்கு என்ன தோன்றுகிறதோ அதையே தான் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்காகலாம் நம்முடைய இயல்பான நமக்குண்டான குணத்தை நாம் விட்டுவிடக்கூடாது. அந்த துறவி ஆழ்ந்த தியானத்திலிருந்து இறை அருளை இறை இன்பத்தை அனுபவித்து விட்டு அவர் பிறகு எழுந்து சென்று விட்டார் என்பது வேறு கதை. அதற்கு முன்னால் அவர் காதில் விழுந்த அத்தனையையும் அவர் கேட்காமல் தன்னிலை மறந்து இறைவனோடு ஒன்றிய காரணத்தால் அவர் துறவி என்ற நிலையிலிருந்து உயர்ந்து மேலும் உயர்ந்து காணப்படுகிறார். இது ஒரு கதை. இது போலவே இன்னொரு கதை என்னன்னா, இந்த கதையில் வந்துட்டு நம்ம சுற்றி இருக்கிறவங்க நம்ம மனசை அப்படியே வந்து இந்த மெஸ்மரிசம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தன்வசப்படுத்தி நம்மக்கிட்ட இருக்கிறத அவங்க வாங்கி சாதிச்சிருவாங்க. அந்த மாதிரி மக்களும் நம்மை சுற்றி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களுடைய அந்த வார்த்தைக்கு மயங்காமல் நம்முடைய மன கட்டுப்பாடு, தைரியம், நாம் என்ன நினைத்து கொண்டு இருக்கிறோமோ அதில் ஒரு பிடிமானத்தோட நாம் இருந்தோன்னா நம்முடைய உடைமைகளையும் நாம் இழக்க வேண்டாம், உணர்வுகளையும் இழக்க வேண்டாம், நாம் நாமாகவே இருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு கருத்தை, அருமையான கருத்தை சொல்லக்கூடிய ஒரு கதையும் துறவி கதையும் இருக்கிறது. ஒரு கிராமத்தில் ஒரு துறவி வாழ்ந்து வந்தார். அவர் அந்த கோயில் பக்கம் எப்பவுமே இருப்பாராம். அந்த கிராம மக்களுக்கு அவர் பல நன்மைகள் செய்துக்கிட்டும் வந்திருக்கிறாரு. ரொம்ப ம நல்ல மனசு அவருக்கு. அந்த கிராமத்தில் பணக்காரர் என்ன பண்ணுறாரு, அந்த துறவிக்கு உபயோகப்படட்டுமேன்னு ஒரு பசுவினை பரிசாக தர்றாரு. இதை கவனிச்சிட்டு இருந்த அந்த ஊரில் இருக்க ஒரு மூன்று போக்கிரிகள், அதாவது யாருடைய இப்போ சொத்தையாவது எப்படிலாம் கவர்ந்துருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிற அந்த மூணு பேரும் இந்த துறவிக்கு பசு கிடைச்ச விவரத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த துறவி அந்த பசுவை தன்னோட இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போகிறாரு. அப்போது ஒரு போக்கிரி வந்து என்ன சொல்கிறான், என்ன சாமி கழுதையை பிடிச்சிக்கிட்டு போகிறீங்க, எங்கே போகிறீங்க இந்த கழுதையை இழுத்துக்கிட்டு அப்படின்னு சொன்னானா. இதை கேட்ட துறவி குழப்பம் அடைஞ்சிட்டாரு.
இவன் இப்படி சொல்லிட்டு அப்படி போன உடனே இன்னொரு போக்கிரி அங்கேருந்து வந்துட்டு என்ன சொல்கிறான், என்ன சாமி பன்னியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு போகிறீங்க, பன்னியை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்ன உடனே துறவி ரொம்ப குழம்பிட்டாரு. அவர் முகத்தில் ஒன்றுமே புரியல, அப்படியே ஒரு மாதிரி செவந்து போச்சு. என்னது இது, இந்த மாதிரி ஒருத்தன் என்னடானாக்கா கழுதைன்னு சொல்கிறான், ஒருத்தன் பன்னின்னு சொல்கிறான், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டே வராரு. வந்த உடனே கொஞ்ச தூரத்தில் அந்த ஒரு மூணாவது போக்கிரி வரான். வந்துட்டு, சாமி இந்த குதிரை ரொம்ப நல்லா இருக்கே, என்ன பண்ண போகிறீங்க, குதிரை ஏற்றம்லாம் கற்றுக்க போகிறீங்களா, உங்களுக்கு எதுக்கு சாமி இதெல்லாம் எங்க அப்படின்னு அந்த குதிரைன்னு சொல்லி சொன்ன உடனே அவருக்கு கொஞ்சம் பயம் வந்துடுச்சு. ரொம்ப குழப்பம் அடைஞ்ச துறவி என்ன பண்ணுறாரு, அவர் குழப்பம் வந்து இது பசுவா இல்லை பன்னியா கழுதையா குதிரையான்னு யோசித்து பயந்தே போயிட்டாராம். ஐயோ இது ஏதோ துர்மிருகமாக இருக்குது, ஒவ்வொருத்தர் கண்ணுக்கு ஒன்று ஒன்றா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசுவை அங்கேயே விட்டுட்டு அப்படியே தன்னோட வீட்டுக்கு போயிடுறாராம். கொஞ்சம் தூரத்தில் இதெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த அந்த மூன்று போக்கிரிகளும் என்ன பண்ணாங்க, நேராக வந்து பசுவை கூட்டிக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்களாம். இது போல தான் நம்முடைய இந்த மனதில் மண் நம்ம மனசு கொஞ்சம் பலகீனமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும், நிறைய பேர் நமக்கு நல்லவங்களாகவும் சாதகமானவங்களாகவும் இருப்பாங்க. கண்டிப்பாக பத்து பேரில் ரெண்டு பேர் நம்முடைய மனசை கலைச்சி அதன் மூலமாக என்ன பலனடையலாம் அப்படின்றவங்களும் இருப்பாங்க. அதனால் என்றைக்குமே நாம் ஒரு விழிப்புணர்வோட நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருந்தோம்னாக்கா நம்ம எதையுமே இழக்க வேண்டாம். இந்த ஒரு நல்ல ஒரு கருத்தை தான் வந்து இந்த கதை சொல்லுது. என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை முழுமையாய் பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.